Vaara Valam செய்திகள். மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாக்குப்பெட்டிகள் வாக்கெண்ணும் நிலையங்களுக்கு கொண்டு செல்லும் பணிகள் அமைதியான முறையில் ஆரம்பம். இனி விரிவான செய்திகள். மட்டக்களப்பு மாவட்டத்தில் நாளை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான ஏற்பாடுகள் யாவும் பூர்த்தியாகியுள்ள நிலையில் வாக்குப்பெட்டிகள் வாக்கெண்ணும் நிலையங்களுக்கு கொண்டு செல்லும் பணிகள் அமைதியான முறையில் இடம்பெற்று வருவதாக மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபரும் மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரியுமான திருமதி ஜஸ்டினா முரளிதரன் Vaara Valam செய்தி பிரிவுக்கு தெரிவித்தார். மட்டக்களப்பு இந்து கல்லூரி பிரதான தேர்தல் அலுவலகமாக இயங்க உள்ளதாகவும் அங்கிருந்தே வாக்குப்பெட்டிகள் எடுத்துச் செல்லப்படுவதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வாக்களிப்பதற்காக நான்கு லட்சத்தி ஐம்பத்தையாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது பேர் தகுதி பெற்றுள்ளதுடன் அவர்கள் வாக்களிப்பதற்காக நானூற்றி நாற்பத்தி ஏழு வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த வாக்களிப்பு நிலையங்களில் நாளை காலை ஏழு மணி தொடக்கம் மாலை நாலு மணி வரையில் தமது வாக்கினை செலுத்த முடியும். வாக்கு எண்ணும் பணிகள் நான்கு முப்பது மணிக்கு ஆரம்பிக்கப்பட உள்ளது. வாக்குகளை எண்ணுவதற்காக நூற்றி நாற்பத்தி நான்கு வாக்கெண்ணும் நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதுவரையில் எவ்வித வன்முறை சம்பவங்களும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பதிவாகவில்லை என மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரி Vaara Valam செய்தி பிரிவுக்கு மேலும் தெரிவித்தார். இதுவரையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் முன்னூற்றி எண்பத்தி மூன்று தேர்தல் விதிமீறல்கள் இடம்பெற்றுள்ளன. மட்டக்களப்பு மாவட்டத்தில் தேர்தல் கடமைகளுக்காக சுமார் ஆறாயிரம் அரச ஊழியர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதுடன் போலீசார் மற்றும் இராணுவத்தினருடன் பாதுகாப்பு தொடர்பான கலந்துரையாடல்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தேர்தல்களை சுமூகமான முறையில் நடத்துவதற்கு ஆயத்தங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. நாளை காலை வாக்குப்பதிவுகள் இடம்பெற இருக்கின்றன. இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள்.